கடவுளுடைய கட்டளையை கடைபிடிப்பதே உண்மையான விழிப்புணர்வாகும். கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நாம் தாயாம் திருஅவையோடு இணைந்து பொது காலத்தின் இருபத்தி ஒன்பதாம் வாரத்திலே செவ்வாய்க்கிழமையிலே லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி எட்டு வரை உள்ள இறை வார்த்தையிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விழிப்பு உணர்வோடு வாழக்கூடிய, விழித்திருந்து காத்திருக்கக்கூடிய மனிதன் பேறு பெற்றவர் என்பதை நமக்கு எடுத்துரைக்கிறார். பொதுவாக எந்த ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே விழிப்புணர்வோடு இருந்து எல்லா செயல்களையும் செய்கிறானோ அவன் வாழ்க்கையிலே வெற்றி பெறக்கூடிய மனிதனாக இருக்கிறான். இரண்டாவதாக அவன் வாழ்விலே கடவுளுடைய கட்டளையை கடைபிடிக்கக்கூடிய மனிதனாகவும் இருக்கிறான். அதைத்தான் இன்றைய இறை வார்த்தையிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து விழிப்போடு இருக்க நமக்கு அழைப்பு விடுக்கின்றார். எனவே மனிதன் விழிப்போடு தன்னுடைய வாழ்வை வாழ்வதற்கு மூன்று முக்கிய காரணிகள் தேவைப்படுகிறது. முதலாவதாக இறை வார்த்தையை மனதில் நிறுத்தி அதன்படி வாழ்தல். கடவுளுடைய கட்டளைகள் விவிலியத்தின் வழியே நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளன. நாம் இறை வார்த்தை அடிக்கடி வாசித்து அதை தியானித்து அதன் வழியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் செயல்படுத்த வேண்டும். குறிப்பாக யோவான் நற்செய்தி பதினான்காம் அதிகாரம் பதினைந்து இறை வார்த்தையிலே என்னை முழுமையாக நேசி, என் கட்டளைகளை கடைபிடி என்று சொல்கின்றார். அப்போ நாம் அன்றாடம் இறை வார்த்தையை படிக்கின்ற பொழுது, ஒரு இறை வார்த்தை வசனத்தையாவது மனப்பாடம் செய்கின்ற பொழுது நமக்கு தீமைகள், பாவ செயல்களை செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு நம்முடைய உள்ளத்திலே எழும். எனவே கடவுளுடைய இறை வார்த்தையை நாம் அன்றாடம் வாசிப்பதன் வழியாக நம்முடைய வாழ்க்கையை நாம் விழிப்புணர்வோடு வாழ முடியும். இரண்டாவது, தொடர்ந்து ஜெப வாழ்க்கை. நம் ஜெபம் என்பது நம்மை விழிப்பாய் வைத்திருக்கும் ஒரு ஆன்மீக கருவியாகும். ஜெபை ஜெபம் நம்மை கடவுளோடு இணைக்கும் ஒரு உயிர் நூலாக மாறுகிறது. நம்முடைய சோர்வு, பயம், சோதனைகள், வேதனைகள், கலக்கங்கள், வருத்தங்கள், போராட்டங்கள், இழப்புகள், கண்ணீர்கள், இன்னும் தாங்க முடியாத துன்பங்கள் எல்லா நேரத்திலும் ஜெபம் நம்மை கடவுளிடம் கடவுளோடு இணைப்பதற்கும் அதன் வழியாக நம்முடைய மனத்தை பாவத்திலிருந்தும் தீமையிலிருந்தும் விழிப்பாக வைப்பதற்கும் ஒரு உதவிக்கரியா கருவியாக அமைந்திருப்பது ஜெபம். எனவே காலையிலே ஒரு சில நேர மணி நேரங்கள், அதே போல் மாலையிலே இரவு தூங்க போவதற்கு முன்பாக நாம் கடவுளை நோக்கி தனிப்பட்ட முறையிலே குடும்பமாக இணைந்து, குழுவாக இணைந்து, தியானத்தின் வழியாக பல்வேறு வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுதெல்லாம் நாம் ஜெபிக்கின்ற பொழுது நாம் என்ன செய்கின்றோம்? நம்மையே நாம் விழிப்பாக வைத்து கொள்கின்றோம். மூன்றாவதாக விழிப்பாக வைப்பதற்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அரிய வாய்ப்பு நல்ல செயல்களை நாம் செய்வது. விழிப்பாக இருப்பது நம் வாழ்க்கையில் வெளிப்படும் ஒரு அன்பு, கருணை, இரக்கம், மன்னிப்பு, விட்டு கொடுத்தல் போன்ற செயல்பாடுகள். இவற்றின் வழியாக நாம் என்ன செய்ய முடியும்? விழிப்பாக இருக்க வேண்டும். அதை போலவே நாம் எல்லாரையுமே கடவுளுடைய சாயலாக பார்க்க வேண்டும். கடவுளுடைய சாயலை படைத்திருக்கிறார். எனவே ஒவ்வொருவருடைய உள்ளத்திலையும் உள்ள ஒவ்வொருவரையும் நாம் கடவுளுடைய சாயலாக, அவருடைய பிள்ளைகளாக பார்க்கின்ற பொழுது நாம் என்ன செய்வோம்? எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய அந்த ஒரு மனநிலை நமக்கு உருவாகும். அதைத்தான் அன்னை தெரசா சாலையின் ஓரத்திலே கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், பெண்கள், குழந்தைகள், சிறுவர்கள் எல்லாரையுமே என்ன செய்தார்கள்? கடவுளுடைய பிள்ளைகளாக பார்த்தார். அவர்கள் எல்லாரிலுமே ஆண்டவர் இயேசு இருக்கிறார் என்பதை பார்த்தார். இவ்வாறு எல்லாரிலும் ஆண்டவர் இயேசு இருக்கிறார் என்பதை உணர்ந்து நல்ல செயல்கள் செய்கின்ற பொழுது நாம் என்ன செய்ய முடியும்? விழிப்பாக இருக்க முடியும். எப்படி நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே நாம் நம்முடைய உடலை அழகுபடுத்துவதற்கு அன்றாடம் குளிக்கிறோம், துணி துவைக்கிறோம், இன்னும் நம்முடைய உடலிலே உடலை அலங்காரம் செய்வதற்கு என்னென்னவற்றையெல்லாம் பயன்படுத்தி எவ்வளவோ காசெல்லாம் நம்ம செலவு செய்கிறோம். ஆனால் நம்முடைய ஆன்மாவை அழகுபடுத்துவதற்கு நமக்கு இன்றைக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மூன்று முக்கியமான ஆயுதம், ஒன்று இறை வார்த்தையை வாசிப்பது, இரண்டாவதாக தொடர்ந்து ஜெபிப்பது, மூன்றாவதாக நாம் நல்ல செயல்கள் செய்வது. இந்த மூன்று நல்ல செயல்களையும் செய்து நாம் விழிப்பாக, மூன்று நல்ல செயல்களையும் செய்வதுமே நாம் விழிப்பாக இருப்பதற்கு ஒரு உதவி கருவியாக அமைந்திருக்கிறது. எனவே கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு நமக்கு தெளிவாக சொல்லக்கூடியது, யார் யாரெல்லாம் விழிப்புடன் இருக்கிறார்களோ, அது ஆண்டவர் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும், இங்கே ஆண்டவர் இயேசு சுட்டி காட்டக்கூடிய இரண்டாம் காவல் வேளை, மூன்றாம் காவல் வேளை எதை குறிக்கிறது என்று சொன்னால், நாம் எல்லாருமே இறக்கக்கூடியவர்கள். ஒரு சிலர் இருபது ஆண்டுகள், முப்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள், எழுபது ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் இந்த உலகத்திலே வாழ்ந்தாலும் கூட எப்பொழுது வேணாலும் வேண்டுமானாலும் இறப்பு ஏற்படலாம். ஆனால் எப்பொழுது வேண்டுமானாலும் இறப்பு வந்தாலும் இந்த மூன்று செயல்களையும் சரியாக கடைபிடிக்கக்கூடியவர்கள், இறை வார்த்தையை வாசிக்கக்கூடியவர்கள், அன்றாடம் ஜெபிக்கக்கூடியவர்கள், பிறருக்கும் நல்ல செயல்களை செய்யக்கூடிய மனிதர்கள் அன்றாடம் விழிப்பாய் இருக்கிறார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய மனிதர்கள் கண்டிப்பாக அவர்கள் எல்லாருமே நிலை வாழ்வையும் கடவுளுடைய பிள்ளைகள் என்கின்ற அந்த ஒரு மனநிலையும் பேறு பெற்றவர் என்கின்ற பட்டத்தையும் நாம் எல்லாரும் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை இந்த நாளிலே இறைவன் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். எனவே இந்த நல்ல செயல்களை செய்வதற்கு, விழிப்பாய் இருப்பதற்கு தேவையான அருள் வேண்டி இந்த நாளே நாம் இறைவன் நோக்கி மன்றாடுவோம். எல்லாமல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.